ஜோதிடம் டிவி நேயர்களுக்கு சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள் நம்மளோட சேனலில் பொறுத்தளவுக்கு ஒவ்வொரு பயிற்சிகள் அதாவது ராகு கேது பயிற்சி குரு பயிற்சி பயிற்சி மற்றும் மாதாந்திர பயிற்சி மற்றும் வார பயிற்சி மற்றும் தினப்பயிற்சி போன்ற அத்தனையும் பார்த்துக்கிட்டு வரோம் அதே போல் கடந்த காலகட்டங்களில் சனி வக்ரத்தோடைய பயிற்சி பார்த்தோம் அந்த வழியில நாம இன்னைக்கு பார்க்க போகிறது பிரகஸ்பதியான குரு பகவான் வக்ரகதியை அடையிறார் வக்ரம் அப்படின்னாக்க பின்னோக்கி செல்வது பின்னோக்கி செல்வது அப்படின்றது கிட்டத்தட்ட பலமிழக்கிறதுக்கு சமானம் அப்படின்றது ஜோதிட சாஸ்திரத்துல தனக்காரகனான குரு வக்ரம் அடைகிறது அப்படின்றது பெரும்பாலும் சிறப்பா அப்படின்னா பெரும்பாலும் சிறப்பு கிடையாது இருந்தாலும் ஒரு சில ராசிகளுக்கு நற்பலங்களையும் ஒரு சில ராசிகளுக்கு சில கெடுபலங்களையும் தரக்கூடியது இப்போ நம்ம என்னென்னத்துக்கு இவர் பண்ணுவார் என்றைக்கு வராரு அப்படின்றத ஃபஸ்ட்டு பார்ப்போம் ஃபஸ்ட்டு இந்த குரு வக்ரம் ஸ்டார்ட் ஆகிறது அப்படின்றது பதினஞ்சு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை குரோதி வருஷம் புரட்டாசி மாதம் இருபத்தொம்பதாம் தேதி மிருகு சீருஷம் ரெண்டாம் பாதம் ரிஷபராசியிலேருந்து அம்சத்தில் குரு பகவான் இருக்கிறது கன்னியாராசியில் இருக்கார் அவர் வக்ர நிவர்த்தி அடைகிறது அப்படின்றது பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சி செவ்வாய்க்கிழமை குரோதி வருஷம் தை மாதம் இருபத்தொம்போதாம் தேதி அம்சத்தில் மிதுனத்தில் இருக்கார் குரு பகவான் ரோஹிணி நட்சத்திரம் மூணாம் பாதத்தில் இருக்கார் இவர் எந்தெந்த ராசிகளுக்கு போயிட்டு வராரு அப்படின்னாக்க அவர் இருக்கின்ற இடம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு ரிஷபத்திலேயே இருக்காரு ஆனா நவாம்சத்தில பொறுத்தளவுக்கு அவர் மாறக்கூடிய நட்சத்திர பாதங்களை பார்ப்போம் மிருகசிர்ஷம் ரெண்டுக்கு வராரு அதுக்கடுத்தது மிருகசிர்ஷம் ஒண்ணுக்கு வராரு அதுக்கடுத்தது ரோகிணி நாலுக்கு அதுக்கு அதுக்கடுத்தது ரோகிணி மூணுக்கு வராரு அப்ப சற்றேற குறைய கிட்டத்தட்ட நூற்றி இருபது நாள் இந்த குரு வக்ரம் இருக்கக்கூடிய நாட்கள் இந்த நூற்றி இருபது நாள் அப்படின்றது ஒரு சில பேருக்கு பொன்னான நாளாக இருக்கும் ஒரு சில பேருக்கு கொஞ்சம் கஷ்டம் கொடுக்கக்கூடிய நாளாக இருக்கும் ஏன்னா குருவே தனக்காரகன் குருவே திருமணத்திற்கு உண்டான ஏற்பாடு செய்யக்கூடியவன் அப்போ எல்லாத்துக்கும் உண்டான குரு என்னென்ன செய்வார்னு பார்ப்போம் இப்போ இந்த குரு மாறுறதுனால என்னென்ன நன்மைகள் கிடைக்கும் அப்படின்னு பார்ப்போம் குழந்தைகளுடைய லோயர் எஜுகேஷன் மற்றும் ஹையர் எஜுகேஷன் இதுவுக்கும் குருவுக்கும் தொடர்பு உண்டா கண்டிப்பாக குருவுக்கும் தொடர்பு உண்டு இதை தவிர திருமண வாழ்க்கை ரொம்ப நாளாக திருமணமாகி திருமணம் தடை ஏற்பட்டுக்கிட்டே இருந்துக்கிட்டு இருக்கக்கூடியவங்களுக்கு திருமண தடை விலகக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு அதே போல் ரொம்ப நாளாக திருமணமாகி வம்சம் ருத்தி என்கின்ற சந்தான பாக்கியம் இல்லாமல் அசிங்கங்களையும் அவமானங்களையும் பற்றி கொண்டிருந்தவங்களுக்கு இந்த குரு வக்ர காலகட்டங்களில் புத்திரக்காரனான குருவே உங்கள் வீட்டில் பிறக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு அதே போல் இந்த குரு பயிற்சியின் மூலியமாக ராகு வந்து குருவரை வீட்டில் இருக்கிறதுனால வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாட்டுக்கு உத்தியோக நிமித்தமாகவும் படிப்பு நிமித்தமாகவும் போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டா அப்படின்றதையும் பார்ப்போம் அதே போல நாட்டோடைய பொருளாதாரம் எப்படி இருக்கும் அப்படின்னா ஏன்னா குருன்றது தனக்காரகன் தனக்காரகன் குரு நல்லா இருந்தாக்க நாடு நல்லா இருக்கும் நாட்டோட மேன்மை நிலையம் நல்லா இருக்கும் அதே போல படிக்கின்ற குழந்தைகளுக்கு இந்த காலகட்டங்களில் என்னென்ன வாய்ப்புகள் கிடைக்கும் அப்படின்றதையும் பார்ப்போம் சரி இந்த குரு வக்ரமாகற அன்னைக்கு அந்த கோச்சாரம் அதாவது கோச்சாரம் அப்படின்னா அன்றைய தினத்துல என்னென்ன கிரகங்கள் என்னென்ன நிலையில இருக்காங்கன்றதை பார்ப்போமா நிகழும் மங்களகரமான குரோதி வருஷம் புரட்டாசி மாதம் இருபத்தொம்போதாம் தேதி அதற்கு சரியான ஆங்கில தேதி பதினஞ்சு பத்து ரெண்டாயிரத்து இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை காலையில் பத்து மணி ஆறு நிமிஷத்துக்கு குரு பகவான் வக்ரகதி அடைகிறார் இந்த வக்ரகதி அடையக்கூடிய காலகட்டங்களில் குரு பகவான் இருக்கிற நட்சத்திரம் மிருகசிரிஷம் ரெண்டாம் பாதத்தில் இருக்கார் அதுலேருந்து அப்படியே நவாம்சத்தில் ஒவ்வொரு பாதமாக மாறி மாறி வர்றார் அப்போ இந்த நாலு பாதங்களுக்கு வரார் இந்த நாலு பாதங்கள் வர்றது செவ்வாயோட நட்சத்திரத்தில் ரெண்டு பாதமும் சந்திரனுடைய நட்சத்திரமான ரோகிணி நட்சத்திரத்தில் ரெண்டு பாதமும் வரார் அப்போ சந்திரன்றது மனோகாரகன் செவ்வாய் அப்படின்றது பூமிகாரகன் இரத்த காரகன் ஒரு சில பேருக்கு வண்டி வாகனம் வீடு வாங்கக்கூடிய யோகம் கிடைக்குமா அப்படின்றதையும் இப்போ இதில் பார்ப்போம் அதே போல மனோகாரகன் மனோகாரகன் சந்திரன் அப்படின்றத பொறுத்தளவுக்கு ஒருத்தருக்கு மனநிலை சரியா இருந்தால் தான் எந்த ஒரு காரியத்தையும் தொடங்க முடியும் ஒரு மனத்தர் மனோதரிடமாக இருந்தால் எடுத்த காரியங்கள் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு ஸோ இப்போ இன்னைக்கு பொறுத்தளவுக்கு பதினஞ்சு பத்து ரெண்டாயிரத்து இருபத்தி நாலு ரிஷபத்தில் பிரகஸ்பதியான குரு பகவான் வக்ரகதி அடைகிறார் ரெண்டாம் இடமான மிதனத்தில் செவ்வாய் பகவானும் ராசிக்கு ஆறாம் இடம் என்கின்ற கன்னியாராசியில் சூரியனும் கேது பகவானும் அதே போல் ஏழாம் இடமான துலாத்தில் புத பகவானும் ராசிக்கு எட்டாம் இடமான விருச்சிகத்தில் சுக்கர பகவானும் அதே போல் பார்த்தோம் அப்படின்னாக்க கும்பத்தில் சனி பகவானும் காலபுருஷ தத்துவத்தின்படி பன்னெண்டாவது ராசியான மீன ராசியில் ராகு பகவானும் இருக்கின்ற காலகட்டங்களில் இந்த குரு வக்ரம் அடைகிறார் இப்போ இந்த குரு வக்ரம் அடையும் பொழுது அவர் என்னென்ன நல்ல காரியங்கள் செய்வார் என்னென்ன தீய காரியங்கள் செய்வார் குருவை பொறுத்தளவுக்கு இந்த ட்ரிப்பு தனித்து இருக்கிறார் எப்போதுமே தனித்து இருக்கிற அந்தணன் அப்படின்றது சரியா இருக்குமா அப்படின்னா ஒரு சில பேருக்கு சரியா இருக்காது வம்சம்ருத்தியில் ஒரு சில பேருக்கு நன்மைகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு பற்பல காரியங்கள் உண்டு அப்போ நாம் இப்போ இந்த குரு வக்ரம் மூலியமாக பனிரெண்டு ராசிகளுக்கும் என்னென்ன நன்மை என்னென்ன தீமை செய்வார் அடுத்தது அதற்கு உண்டான பரிகார ஸ்தலங்கள் குருவுடைய பரிகார ஸ்தலங்கள் இது எல்லாத்தையும் இப்போ பார்ப்போமா அன்பார்ந்த தனுர் ராசி என்பர்களே உங்களுக்கு ராசிநாதனான குரு ஏற்கனவே ஆறில் மாட்டிக்கிட்டு இருக்காரு அது தவிர இப்போ வக்ரமும் அடைகிறாரு ராசிநாதன் வலு இழக்கிறாரு அப்படின்னாலே கொஞ்சம் சங்கடமான காலகட்டங்கள் தான் உடல் ரீதியான தொந்தரவுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு மன ரீதியான தொந்தரவுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு கிளேச்சி மங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு பயம் கலந்த பதட்டம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு சரி இப்போ அவர் ஆறில் இருக்கிறதே இவ்வளோ சிக்கலை கொடுக்குறாரு வக்ரம் ஆகிட்டாரே சாமி அப்போ வக்ரம் ஆகிட்டார்னாக்கா ஆறில் இருக்கிற ஒரு பலம் இழந்துட்டார் அப்படின்னா இத்தனை தொல்லைகளும் இந்த நூற்றி இருபது நாளும் மைண்ட் செட் ஃப்ரீயாக இருக்குமா ஃப்ரீயாக இருக்கும் பயப்பட வேண்டிய தேவலாம் எதிரிகள் அற்ற நிலை அப்படின்னே சொல்லலாமா எதிரிகள் அற்ற நிலைன்னே சொல்லலாம் இந்த காலகட்டங்களில் பொறுத்தளவுக்கு ஆறில் இருக்கிற குரு ராசிக்கு ராசி அதிபதி ஆறில் இருக்கிறதுனால வேலை இல்லாமல் இருந்த தனுர் ராசியை சேர்ந்த அன்பர்களுக்கு அது ஆணாக இருக்கட்டும் அது பெண்ணாக இருக்கட்டும் இந்த நூற்றி இருபது நாளில் கண்டிப்பாக வேலை கிடைக்கும் ஏன் அப்படின்னாக்க ராசி அதிபதி ஆறு அப்படின்றது ரண ரோக சத்ருஸ்தானம் எதிரிகளற்ற நிலை உத்தியோகத்துக்கு ட்ரை பண்ணுறவங்களுக்கு உத்தியோகம் கிடைக்கும் உத்தியோகத்தில் கான்ட்ராக்டில் வேலை பார்க்குறவங்களுக்கு பணி நிரந்தரம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு மற்றும் பதவி உயர்வும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இந்த காலகட்டங்களில் ராசி என்பவர்களுக்கு கிடைக்குமா கண்டிப்பாக கிடைக்கும் என்ன ஒன்று ஒன்று அப்படின்னா முயற்சி ஸ்தானத்தில் சனி பகவான் அவரும் வக்ரகதியில் இருக்கார் பிரகஸ்பதியான குரு பகவானும் வக்ரகதியில் இருக்கிறாரு அதனால் யாருக்கிட்டையும் ஆர்குமெண்ட்டு டிபேட்டு வாதம் விதாண்டா வாதம் யாருக்கும் வாக்கு வாக்குறுதி கொடுக்குறத இந்த நூற்றி இருபது நாள் தவிர்ப்பது நல்லது ஏன் அப்படின்னாக்க ஏற்கனவே ராசியாதிபதி வக்ரம் ஆகிட்டார் கம்யூனிகேஷன் பாவாதிபதியான சனி பகவானும் வக்ரத்தில் இருக்கார் அதனால் எச்சரிக்கையாக ரொம்ப செயல்படணும் ஏன்னா சனி பகவானை பொறுத்தளவுக்கு நாலு பதினொன்று வரலும் வக்ரகதியில் இருக்கிறாரு நீங்கள் சொல்கிறது எல்லாமே தவறுதலாக புரிந்து கொள்ளப்படும் அது நட்பு வட்டாரத்தில் இருக்கட்டும் அது எதிர் வட்டாரத்தில் இருக்கட்டும் யார்கிட்ட இருந்தாலும் நீங்கள் சொல்கிறது தவறுதலாக புரிந்து கொள்ளப்படும் அப்போ தேவையற்ற பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ப்ரிவென்ஷன் இஸ் பெட்டர் தென் கியூர் அடுத்தது நாலு அப்படின்றது மாத்துருஸ்தானம் மாத்ருஸ்தானத்தில் ராகு பகவான் இருக்கார் தாயின் உடல்நிலையில் ப்ராப்ளங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அப்போ ஆஸ்ப சின்ன ப்ராப்ளமாக இருந்துச்சு அப்படின்னு சொன்னாலே உடனடியாக ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு சின்ன காலகட்டங்கள்லேயே பிரச்சனைகளை தவிர்த்தோம் அப்படின்னா பெரிய பிரச்சனைகள் வரதை தவிர்க்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அடுத்தது பிரகஸ்பதியான குரு பகவான் உங்களுடைய ராசியை பொறுத்தளவுக்கு ரெண்டாம் இடத்தை பார்க்குறாரு வாக்கு தனம் குடும்பஸ்தானத்தை பார்க்குறாரு எப்போ பிரகஸ்பதியான குரு பகவான் வாக்கு குடும்பஸ்தானத்தை பார்க்குறாரோ அப்போ கண்டிப்பாக குடும்பம் அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு பல தனுர் ராசிக்காரங்க ரொம்ப நாளாக அது ஆணாக இருக்கட்டும் அது பெண்ணாக இருக்கட்டும் சாமி நானும் பார்த்துக்கிட்டே இருக்கிறேன் எனக்கு எந்த விதமான ஒரு திருமணத்திற்குண்டான உண்டான சமீட்சையே கிடைக்கல கிட்டக்க வருது வெட்டி போயிடுது என்ன காரணம் ஏது காரணம்னு தெரியாமல் இருக்கிற தனுர் ராசிக்காரங்களுக்கு இந்த குரு வக்ரம் அடையக்கூடிய காலகட்டங்கள் நூற்றி இருபது நாளில் கண்டிப்பாக நிச்சயதார்த்தம் ஆகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இந்த வருஷ கடைசிக்குள்ளார கல்யாணம் கைகூடக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு இதை தவிர பிரகஸ்பதியான குரு பகவான் அவர் தான் தனக்காரகன் அவர் தான் புத்திரக்காரகன் திருமணமாகி ரொம்ப வருஷமாக சந்தான பாகியம் என்கின்ற வம்சம் ருத்தி கிடைக்காதவங்களுக்கு கண்டிக்கவாக வம்சம் ருத்தி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு என்ன தான் இருந்தாலும் புத்திரமும் இல்லாமல் இருந்தால் அந்த புத்திர சோகத்தோடு வேறு எந்த சோகமும் கிடையாது அப்போ அந்த சந்தான பாக்யம் என்கின்ற வம்சம் விருத்தி இந்த குரு வக்ரமான நூற்றி இருபது நாளில் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் மிக மிக அதிகம்னே சொல்லலாம் அதை தவிர பிரகஸ்பதி குரு பகவான் இந்த வக்ர மிருக சிறுஷ வாங்கி வாங்கியிருக்கிறாரு ரோகிணி நட்சத்திரம் மிருகசிருஷம் அப்படின்றது மனை வாங்கக்கூடியது மனைக்கு அதிபதி அப்படின்றது அங்காரகன் அப்ப ரொம்ப நாளா தனுர் ராசிக்காரங்க ஒரு வீடோ ஒரு இடமோ ஒரு காக்காணி சொந்த இடம் வாங்கி கட்டணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய தனுர் ராசிக்காரங்களுக்கு கண்டிப்பா எடம் அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு எடை அமையிறது மட்டுமில்ல அதை கட்டுறதுக்கு உண்டான தனக்காரனான குருவும் நல்ல நிலையில் வக்ரமாகிறதுனால கேட்டால் கேட்ட இடத்துல பணம் கிடச்சி வீடு வாங்கக்கூடிய இடத்தை வாங்கி வீடு கட்டிக்கூடிய வாய்ப்புகள் உண்டு பல பேருக்கு அப்பார்ட்மெண்ட் சிங்கிள் பெட்ரூம்லேருந்து டபுள் பெட்ரூம் டபுள் பெட்ரூம்லேருந்து ட்ரிபிள் பெட்ரூம் ட்ரிபிள் பெட்ரூம்லேருந்து ஃபோர் போக போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதற்குண்டான தனக்காரர்கள் நல்லபடியாக இருக்கிறதுனால கண்டிப்பாக கண்டிப்பாக தனம் கிடைக்கும் ஒருத்தருக்கு தனம் வந்துருச்சுனாலே ஆட்டோமேட்டிக்காக எல்லாமே கிடைக்குமா எல்லாமே கிடைக்கும் அதே போல் பொறுத்தளவுக்கு நீண்ட நாட்களாக வாய்ப்பு கிடைக்காம வீட்டிலேயே முடங்கி கிடந்தாங்க முடங்கி கிடந்தவங்க அத்தனை பேருக்கும் சின்ன திரைப்பரிய வாய்ப்பு கிடைக்கும் அவங்களுக்கு மட்டும் இல்லை கேமராமேன் லைட் பாய் மற்றும் ப்ரொடக்ஷன் மேனேஜர் இதை மாதிரி உள்ளவங்க அது போல் அந்த அதுக்கு உணவு சப்ளை பண்ணக்கூடியவங்க அதே போல் வண்டி வாகனங்கள் சப்ளை பண்ணக்கூடியவங்க அத்தனை பேருக்குமே இந்த நூற்றி இருபது நாள் அப்படின்றது புனிதமான நாள் வெற்றியான நாள் வெற்றி வெற்றி ஜெயமான நாள் கேட்டால் கேட்ட இடத்துல பணம் கிடைக்கும் தொழில் அபிவிருத்தி இருக்கும் எல்லாமே இந்த காலகட்டங்களில் தனுர் ராசி என்பவர்களை கைகூடக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அப்போ வ அதை பலத்த வளமானதை வரவேற்கிறதுக்கு நாம் தயாராகவோமா தயாராகும் அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா பிரகஸ்பதியான குரு உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்தை பார்க்குறாரு அஞ்சாம் பார்வையா ஆறாம் இடத்துல இருந்துக்கிட்டு பத்தாம் இடம்ன்றது தொழில் சாணம் தொழில் சாணத்தை தனக்காரர்கள் பார்க்கும்பொழுது தொழில் அபிவிருத்தி ஏற்படும் நம்ம என்ன தொழில் செஞ்சாலும் சரி அது ஒரு பொட்டி கடையாக இருந்தாலும் சரி ஒரு மளிகை கடையாக இருந்தாலும் சரி ஒரு ட்ராவல்ஸாக இருந்தாலும் சரி எதாக இருந்தாலும் இந்த காலகட்டங்களில் தனக்காரகன் குரு பார்க்கும்பொழுது வெற்றி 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 கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு தனக்காரகன் தொழில் சாணத்தை பார்க்கும்பொழுது தொழிலில் தொடர் அபிவிருத்தி இருக்கும் எப்பொழுதுமே ஒரு நாள் வருமானம் வருது பத்து நாள் வருமானம் வரல அப்படின்னா அது தொழில் கிடையாது தொழிலில் சுணக்கம் தொழிலில் முடக்கம் இருக்குது அப்போ அந்த தொழிலில் உள்ள சுணக்கம் தொழிலில் உள்ள முடக்கம் அத்தனையும் விலகக்கூடிய காலகட்டங்கள் இந்த காலகட்டங்கள் இதை நாம் வரவேற்க தயாராக இருப்போம் அதே போல் புதிய தொழில்கள் தொடங்கக்கூடிய காலகட்டங்கள் ரொம்ப நாளாக நம்ம ஒரே ஒரு கடையை வச்சுக்கிட்டு இருந்துகிட்ருப்போம் அதை இப்போ விஸ்தீரணம் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இன்டீரியர் டெக்கரேஷன் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் உண்டு பெரிய பெரிய ஸ்டாக்கிஸ்டாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு டீலர்ஷிப் எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு பிரான்சைசி போடக்கூடிய வாய்ப்புகள் உண்டு தொழில் அபிவிருத்தின்றதுனால புதிய புதிய கடைகள் திறப்பக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அப்போ இந்த பெரிய பெரிய தொழில்கள் தொழில் தானத்தை தனக்காரகன் குரு பார்க்கறதுனால கண்டிப்பாக அதே போல் நம்ம அந்த பத்தாம் இடத்தில் உள்ள கேது பகவானை குரு பார்க்குறதுனால ஆலய வழிபாடு நீண்ட தூர தொலை தூர ஆலய வழிபாடு இந்த பத்ரிநாத் கேதார்நாத் போன்ற சார்தாம் மற்றும் ஹரித்வார் ரிஷிகேஷ் மற்றும் வ வைஷ்ணவ தேவி போன்ற கோயில்களுக்கு போனோம் காசி கயா அலகாபாத் போனோன்னு நினச்சிக்கிட்டு இருந்த இந்த தனுர் ராசி என்பவர்களுக்கு அதற்குண்டான வாய்ப்பு கிடைக்கும் எப்படின்னு கேட்டிங்கன்னா பொருளாதாரமும் கிடைக்கும் விடுமுறையும் கிடைக்கும் அப்போ வாழ்க்கையை இந்த காலகட்டங்களில் வாழ பழகி இந்த நூற்றி இருபது நாளும் பொறுத்தளவுக்கு தனுர் ராசி என்பவர்களுக்கு ஏற்றமான நாள்னு சொல்லலாமா ஏற்றமான மாதம்னே சொல்லலாம் அப்போ இந்த நூற்றி இருபது நாளும் வெற்றி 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 கிடைக்கக்கூடிய காலகட்டம் அப்போ இதை பொறுத்தவளவுக்கு ரெண்டாம் இடத்தை பார்க்குறாரு ஆறாம் இடத்தை வலுப்பெறுறாரு அவருடைய அஞ்சாம் பாரியான பத்தாம் இடத்தை பார்க்குறாரு ராசியை பார்க்குறாரு தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடிய காலகட்டங்கள் வச்சதெல்லாம் விடுவு கிடைக்கக்கூடிய காலகட்டங்கள் அப்போ இந்த காலகட்டம் அப்படின்றது குரு வக்ர காலகட்டம் நூற்றி இருபது நாளும் தனுர் ராசி என்பர்களுக்கு வெற்றி கிடைக்கக்கூடிய காலகட்டங்கள் ஆனால் ஒரு சில பேருக்கு என்ன ஆகும் அப்படின்னாக்க தசாநாதனோ புத்திநாதனோ அந்தரநாதனோ சூட்சமநாதனோ சரியில்லை அப்படின்னு சொன்னாக்க வணங்க வேண்டியது அப்படின்றது திருநெல்வேலி மாவட்டத்தில் என்ற இடத்துல தட்சிணாமூர்த்தி இருக்குது அந்த தட்சிணாமூர்த்தியை ஒரு ட்ரிப்பு வழிபட்டுட்டு வரணும் அங்கே உள்ள ஈஸ்வரனுக்கு அர்ச்சனை தாயாருக்கு அர்ச்சனை தட்சிணாமூர்த்திக்கு ஒரு அபிஷேகம் பண்ணிட்டு அந்த அபிஷேக திரைவியங்களை வாங்கி குடிச்சிட்டு வந்தோம்னாக்க கண்டிப்பாக வெற்றி வெற்றியும் கிடைக்கும் இந்த புளியறை அப்படின்ட்டு செங்கோட்டை தாண்டி திருநெல்வேலி போகிற வழியில இருக்குது அதுக்கு தான் அந்த ஆரியங்காவுன்ற கோயில் இருக்குது அதுக்கு முன்னாடியே அந்த புளியரை இருக்குது இந்த புளியறை கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னாக்க வெற்றி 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 கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இந்த காலகட்டங்களை பொறுத்தளவுக்கு தனுர் ராசிக்காரங்களுக்கு நல்ல குடும்பம் அமையும் குடும்பம் அமைஞ்சவங்களுக்கு வம்சமிருத்தியாகும் வம்சமிருத்தியானவங்களுக்கு வேலை கிடைக்கும் வேலையில் பணியில் தன்மை கிடைக்கும் தொழிலில் அபி கிடைக்கும் புதிய புதிய வியாபார நிறுவனங்கள் தொடங்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும் அதே போல் வியாபாரம் இன்டீரியர் டெக்கரேஷனும் உண்மையான விசுவாசம் உள்ள தொழிலாளியும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு மொத்தத்தில் பார்த்தோம்னாக்க தனுர்ராஸ் என்பவர்களுக்கு இந்த குரு வக்ர காலகட்டங்களான நூற்றி இருபது நாட்களும் ஏற்றமான காலகட்டம்னு சொல்றோம் நன்றி நமஸ்காரம்